வணக்கம். கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் வந்து வார வாரம் சனிக்கிழமை சிறார்களுக்கான படங்கள் போடுறாங்க. அதில் வந்து நான் வந்து ரெட் பலூன்ற படம் பார்த்தேன். இந்த ரெட் பலூனோட படத்தோட கதை என்னென்னா, ஒரு பையன் இருக்கான். ஒரு கம்பத்தில் வந்து ஒரு பலூன் மாட்டியிருக்கு ரெட் கலரில். அந்த பலூனை வந்து எடுத்துகிட்டு வந்துருக்கான். நம்மளுக்கு வந்து ஒரு இப்போ நம்ம கூட எப்படி ஒரு பப்பி இருக்குமோ, அது பேச்சு நம்மளா பேச்செலாம் கேட்டுருக்குமோ, அந்த மாதிரி அந்த பலூனும் பண்ணுது. ஒரு நாள் வந்து அவன் வீட்டுக்கு கொண்டு போகிறான் அந்த பலூனை. அவங்க வீட்டில் வந்து அந்த பலூன் வைக்கக்கூடாதுன்றாங்க. வேணாம், இது எதுக்கு நம்மளுக்கு அப்படின்னு தூக்கி போடுறாங்க. ஆனாலும் அந்த பலூன் வந்து அவங்க வீட்டு பின்னாடி, அவங்க வீட்டுக்குள்ளேயே, அவங்க வீட்டுக்கிட்டே சுற்றிக்கிட்டே இருக்குது. அந்த பையன் வந்து கதவு திறந்து அந்த பலூன் எடுத்துகிட்டு என்னமோ சொல்லிட்டு வெளியில் விடுறான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு போகும்போது பலூன் வந்து பிடிச்சிட்டு கூப்பிட்டு போகிறான். அந்த பஸ்ஸில் வந்து அந்த பையனோட அந்த பலூனோட சேர்த்து ஏற்க மாட்றான். அந்த பலூனோட சேர்த்து ஏற்ற மாட்றாங்க. அதனால அந்த பையன் வந்து அந்த பலூன்கிட்ட என்னமோ சொல்கிறான். உடனே வந்து அந்த பலூன் வந்து அமைதியாக அந்த பையன் ஏறிடுறான். பலூனை விட்டுட்டு பலூன் வந்து அந்த பஸ்ஸு பின்னாடியே போகுது. ஒரு நாள் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அந்த பலூன் வேணும்னு ஆசைப்பட்டு அந்த பலூன் அந்த பையன் தராதனால இந்த பையன் மேலே இருக்க கோவத்தில் அவன் மேலே கல்லை விட்டு எறிகிறேன்ற பேரில் விட்டு எறிகிறாங்க. அந்த கல் வந்து பலூன் மேலே பட்டு பலூன் உடஞ்சிருது. இப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த ஊரில் இருக்க எல்லா பலூனும் ஒன்றா அப்படியே அற்புதமான காட்சி மாதிரி அந்த பலூன் வந்து எல்லாம் ஒன்றா வருது அந்த பையன்கிட்ட. இந்த பையன் ஒன்று ஒன்றா பிடிச்சி இழுத்து இழுத்து வைக்கிறான். அப்படியே அந்த பையனை வந்து அந்த பலூன்லாம் சேர்த்து அப்படியே தூக்கிட்டு போகிறது வந்து ரொம்ப அற்புதமான காட்சியாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் வந்து கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் வார வாரம் சனிக்கிழமை சிறார்களுக்கான படம் போடுறாங்க. நீங்களும் கண்டிப்பாக போய் பாருங்கள். நன்றி.